ஒரு காதல் உறவு பல காலம் நீடிச்சு இருந்தாலும் மயங்கி கிறங்கி ஆசை வார்த்தை பேசி அந்த அன்பை வெளிப்படுத்துறதெல்லாம் கொஞ்சமே கொஞ்ச காலம் மட்டும்தான். அதனால தானோ என்னமோ காதலன் பேசுற வர்ணனைகள் எப்பவுமே பெண்களுக்கு ஸ்பெஷலா தோணுது. அதுவும் இந்த நாட்டுப்புற பாடல்ல ஆய்ந்தெடுத்த ரத்தினமேன்னு அவர் கொஞ்சுறது அடடா அள்ளுது போங்க. திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரியில சேகரிக்கப்பட்ட பாடல். சேகரிச்சவர் எஸ்.எம். கார்கி. அரூர் சந்தையில தன்னுடைய காதலிய அந்த காதலன் பார்த்துடுறான். வேலை முடிஞ்சதும் அவ ஊருக்கு புறப்பட்டு போறா. அவன் விடுவானா? பின்னாடியே போறான். இவங்களுக்கு தோதா வழியில யாருமே இல்ல. அதான் சமயம்னு அவ மேல இருக்கிற அன்பை புலப்படுத்தி அவன் பாட ஆரம்பிக்கிறான். பாட்டை கேட்டுருவோமா?
அரூரு பேட்டையில அழகான சந்தையில ஆலமரத்தடியில் சின்ன தங்கம் நீ ஆய்ந்தெடுத்த ரத்தினமோ சின்ன தங்கம். சொன்னாலும் ஆகாது சொல்லவும் கூடாது கண்டாலே போதுமடி சின்ன தங்கம். என் கருமமெல்லாம் தொலைஞ்சு போகும் சின்ன தங்கம். கட்டாணி முத்தோ நீ கற்கண்டோ சர்க்கரையோ தொட்டாலே போதுமடி சின்ன தங்கம். என் தொந்திரவு நீங்குமடி சின்ன தங்கம். ஆசைக்குகந்தவளே ஆசாரமானவளே நேசித்தால் எந்தனுக்கு சின்ன தங்கம். நினைவு தடு மாறுதடி சின்ன தங்கம். 16 பக்கத்துக்கும் மதிவு நிலா ஒம்மொகமோ அதனாலே உந்தன் மேலே சின்ன தங்கம். ஆசை வச்ச ரத்தினமே சின்ன தங்கம். ஆசை வச்ச ரத்தினமே சின்ன தங்கம். ஆசை வச்ச ரத்தினமே சின்ன தங்கம்.
இந்த நாட்டுப்புற பாடலை கேட்கும்போது சங்க காலத்துல மோர் வித்துட்டு போற தலைவிய வழிமறிச்சு மாடு மேய்க்கிற தலைவன் பாடுற பாட்டு எதுக்கோ ஞாபகத்துக்கு வருது. எந்த காலமா இருந்தாலும் காதலின் சுவாரஸ்யங்கள் குறையறதே இல்ல. இது போல இன்னும் அட்டகாசமான நிறைய நாட்டுப்புற பாடல்கள் நம்ம சேனல்ல உங்களுக்காக லைன் அப் ஆயிட்டே இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.